ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அப்பா, காலையிலேயே அந்த இறைவனுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு உடம்புக்கு அந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஒரு சுகம், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகள். அது என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த கலுசடைங்களை பேசி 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 ஓமட்டலாக இருக்குது. கொஞ்சம் இன்றைக்கி நல்லா பேசுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொன்னீங்க, என்ன அந்த வணக்கம் உங்கள் சீலா விட்டுட்டீங்க, கிஃப்ட் வாங்கிட்டு இருக்கா, கிஃப்ட் வாங்கி அது பேசுவோம். அந்த மூதேவிக்கு தனியாக தான் பேசணும். இந்த இந்த கலுசடைங்க கூட பேச முடியாது. சிக்கா சூர்யா இந்த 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 கலுசடைங்கள்லாம் தனி, அது அந்த கலுசடை தனி, சரியா? அதனால் ஒன் பை ஒன்னாக தான் பை பேசணும். அதுக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்ல விஷயங்களையும் பேசணும், நம்மளை பற்றியும் பேசணும். நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கான்செப்ட். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் மன்னார்குடி, நான் வீடியோ போடுறது நான் மன்னார்குடிக்காரன் மன்னை சாதிக். அப்போ நீங்கள் எனக்கு தெரியாதுல்ல, ஆனால் கமாண்டில் வந்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறீங்க, அண்ணா தம்பி சூப்பர் அது இது அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஆனால் நீங்கள் கமெண்ட்டை மட்டும் தான் படிக்க வேண்டியதாக இருக்கும். இவங்க எந்த ஊராக இருப்பாங்க, இவங்க எந்த இடத்துல இருந்து பேசுவாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அதனால நீங்கள் எந்த ஊர், அதாவது நான் வந்து my native Mannargudi, your native அதாவது வந்துட்டு நீங்கள் தஞ்சாவூரில் இருக்க நிறைய பேர், ஸ்ரீலங்கா நிறைய பேர், வெளிநாட்டில் நிறைய பேர், மதுரை திருச்சி இந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாதுல்ல, அந்த பேரோடு நான் பார்த்துக்குவேன், ஓ இவங்க தான் அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் எந்த ஊரோ அதிலே சொல்லுங்கள் கமாண்டில், கண்டிப்பாக நான் படிப்பேன், நானும் ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, have a work. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த பிடிக்காத விஷயங்கள் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலுசடைங்களை வந்து பேசுகிறோம், அதுங்க கலுசடையோட குரு அந்த யூடியூப்பில் வந்து எல்லாமே பார்க்குறாங்க, ஓகே. ஆனால் உங்களுக்கு உங்களுக்குன்னு பிடிச்ச சேனல்கள் இருக்கும்ல. என்னுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் சாதிக் பாய், பாய்லாம் சொல்ல வேணாம், மன்னை சாதிக்னே சொல்லுங்கள். இன்னும் நிறைய பேர் என்னை அப்படி தான் கூப்பிடுவாங்க. சரி ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சேனல் எது அதை பகிருங்க, பார்ப்போம். ஓ இப்படிப்பட்ட ஒரு சேனல் இருக்கா, இவங்களாம் நல்லா பண்ணுறாங்களா அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்குவேன், கமாண்டில் வர மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேவா? அதனால தான் எனக்கு பிடிச்ச சேனல்ஸுங்கிறத விட எனக்கு நிறைய இந்த எப்படி சொல்கிறது, இப்போ சப்போஸ் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃபோனில் ஃபால்ட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு என்ன பண்ணுவோம், அது என்ன ஃபால்ட்டோ அதை டைப் பண்ணி அதை போட்டோன்னா அதுக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோஸ் வரும். நமக்கு ஏதாவது ஒரு உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு போடும்போது அதை டைப் பண்ணி போட்டோம்னா அந்த மாதிரி வீடியோஸும் போட்டிருப்பாங்க. இப்போ யூடியூப்பில் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நமக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம யோசிக்கும் போது நம்ம ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு, இதுலேயே டவுட் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய சேனலில் நிறைய பேர் அவங்கவுங்க பாஷையில் இப்போ தமிழா ஹிந்தியா மலையாளமா அப்படின்னு போடுவாங்க. அதே மாதிரி நான் அப்படி செக் பண்ணி தான் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்குவேன். அந்த மாதிரி விஷயத்தில் நான் ரொம்ப ஆர்வம். ஒரு சின்ன ஒரு சமையல் வீடியோவாக இருந்தாலும் சரி, அதுவே நான் செக் பண்ணி ஓகே அப்படின்னு பார்த்து கூட அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அப்படி தான் நிறைய சேனல்ஸ் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சேனல் மண்ணை இந்த மாதிரி நான் வந்து இந்த சேனல் ரொம்ப விரும்பி பார்ப்பேன், அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற கமெண்ட்ஸையும் நான் எதிர்பார்க்கணும் இதில். ஓகேவா? ஏன்னா கலுசடைங்களை நிறைய பேர் பார்ப்பாங்க, திட்டுவாங்க, கழிப்பாங்க. அதுங்களுக்கு போக வேண்டிய அந்த துட்டை இந்த மாதிரி நல்ல சேனல்களுக்கு நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா அவங்களுக்கு போய் சேரும். அதை பண்ணுங்கள். அப்புறம் நல்லா இருங்க, சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, மண்ணை கிளிங்க கிளிங்க கிளிங்கன்னு ஏ கிழிச்சிக்கிட்டே இருந்தால் ரொம்ப பெரிய ஓட்டையாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிழிக்கணும். சரியா? ஓகே. நிறைய பேர் என் வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் போடுறீங்க, நிறைய பேர் நிறைய இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கான ஆன்சர்ஸ்லாம் வரும். நிறைய பேர் வந்து ஹெல்ப் கேட்டு நிறைய பேர் இப்போ வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தவங்க கூட பேசியிருக்காங்க. பட் எனக்கு வந்து இந்த வாய்ஸில் வந்துட்டு நான் வர்றதை ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும். ஒருத்தவங்க வந்து வாய்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் தேவை, உங்கள் லைவ் பார்த்தேன் அப்படின்ட்டு. அது பண்ண முடியும். முடியும்னா எப்படின்னா, நான் என்னால் முடிஞ்சதோ இல்லை இந்த இதில் போட்டு மற்றவங்களால முடிஞ்சதோ பண்ண முடியும். ஆனால் அந்த ஹெல்ப்புக்கு என்ன எவிடன்ஸ்? சும்மா வாய்ஸில் நான் கூட பேசிட முடியும் யார்கிட்டயாவது. எவிடன்ஸ் வேணும் எனக்கு. எவிடன்ஸ், இதுதான் எவிடன்ஸ், இதுதான் அட்ரஸ்ஸு, இதுதான் இது, இதுதான் எனக்கு உடம்பு சரியில்லாததுக்கு இதுதான் என்னுடைய பிரச்சனை, இதுதான் என் அட்ரஸ் அப்படின்னு போட்டாங்க கண்டிப்பாக அந்த மாதிரி உதவிகளுக்கு நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் சும்மா வாட்ஸ்அப்பில் மண்ணை சாதி எனக்கு இது இல்லை அப்படி இல்லை. ஆனால் சில வாய்ஸ் எல்லாம் கேட்கும்போது எனக்கு இந்த கழுசடைங்களுடைய குரூப்பு வரும் உள்ள, எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். அதனால் உண்மையான ஹெல்ப்பாக இருந்தால், உண்மையான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு மன்னை சாதிக் இருப்பேன். இந்த சும்மா வாய்ஸ் மெசேஜை போட்டு விட்டு இந்த மாதிரி பேசுகிறது நோ. ஒன்லி ஹெல்ப்புக்கான முக்கிய ஆதாரம் அது எனக்கு தேவை. ஏன்னா சேனலில் போடும்போது நிறையா பேருடைய கொஸ்டின்ஸ் நிறையா இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம், முக்கியமான ஹெல்ப்பாக இருந்தால். ஓகேவா? அந்த மாதிரி வாங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக மாறட்டும். கழுசடைகளை கழுவி ஊற்றிக்கிட்டே இருப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேவா? நான் என்ன சொல்லியிருக்கேன், உங்கள் நேட்டிவு உங்களுக்கு பிடிச்ச சேனல் அதை கமெண்டில் போடுங்க, நானும் பார்க்குறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவோம் லைஃப்பை, சந்தோஷமாக இருங்க. காலையில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அதான் எனக்கு பிடிச்ச ஹாப்பி. சரியா? நல்ல உடல் நலத்தை எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம், நோய் நொடி இல்லாமல். சரியா? முயற்சி பண்ணுங்கள். பாய், I love you. வணக்கம். உங்கள் ஷீலாவா? வருவேன். வணக்கம்.
இந்த கிஃப்ட்டு, ஆமாம், கிஃப்ட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற வர்றேன் வர்றேன், அதை பொறுமையாக வர்றேன்ப்பா. ஏன் அவசரப்படுறீங்க? எங்கேயா நான் போயிட்டேன்? இந்த வரேன். ஓகே, பாய்.